புளிய மரத்து பேய்கள், இது ஒரு அமானுஷ்ய கதை. அது ஒரு மிக வயதான புளிய மரம்தான். இத்துப்போன அந்த புளிய மரத்தின் நடுத்தண்டில் எக்கச்சக்கமான ஆணிகள் திசை கணக்கின்றி அடித்து இறக்கப்பட்டிருந்தன. பாரதி அக்கா, சியாமலா, சௌமியா, ஹேமா சகிதமாக ஜனா பள்ளிக்கு நடந்து போகையில் பாரதி அக்காவிடம் பல முறை இந்த புளிய மரத்தை பற்றி விதவிதமான கதைகள் காது விரைக்க கேட்டிருக்கிறாள். பகலில் இருக்க போர்வையை தலை முதல் கால் வரை இழுத்து மூடி போதாத குறைக்கு பாட்டியின் இடுப்பை கட்டிக்கொண்டு தூங்கினாலுமே பெரும்பாலும் பயத்தில் உடம்பும் மனமும் உதறிக்கொண்டேதான் இருக்கும். அந்த மரத்தின் கதைகள் அப்படி. இப்படிப்பட்ட புளிய மரத்தை நண்பர்கள் புடைசூழ கடப்பதில் ஜனாவுக்கு பிரச்சனை எதுவும் இருந்ததில்லை. இன்றைக்கு பார்த்தா இவளுக்கே இவளுக்கென்று இந்த மெட்ராஸை வந்து தொலைக்கும். பள்ளியிலிருந்து இன்று காலை காட்சியாக திக்கு தெரியாத காட்டில் படத்திற்கு கூட்டிட்டு போயிருந்தார்கள். படம் பார்க்க போகாமல் லீவு லெட்டர் எழுதி கொடுத்துவிட்டு வீட்டில் இருந்திருக்கலாம். படம் பார்த்துவிட்டு வந்ததுதான் தாமதம். இந்த கூட்டாளி கழுதைகள் டீச்சர் டீச்சர் ஜானகிக்கு கண்ணு வலி டீச்சர் என்று போட்டு கொடுத்து விட்டார்கள் கெட்ட பியானர்கள். அந்த கழுதைகளை விடுங்கள். இந்த டீச்சரை படத்தில் பார்த்த முதுமலை காட்டுக்குள் தனியே அனுப்பி தொலைத்து போக வைக்க வேண்டும் அந்த கடவுள். கண்வலி எல்லோருக்கும் ஒட்டிக்கொள்ளும் என்று இந்த மிளகா மூக்கு பீலா டீச்சர் கிளாஸுக்குள் கால் வைக்கும் முன்னையே, அடியே லீவ் லெட்டர்லாம் கண்வலி சரியானதுக்கப்புறம் தந்தா போதும்டி, கிளம்பு கிளம்பு, இடத்த காலி பண்ணு என்று துரத்தாத குறையாக வெளியில் அனுப்பிவிட்டாள். அந்த டீச்சருக்கு என்ன தெரியும் இந்த பாடாவதி புளிய மரத்தின் கதையை பற்றி? ஒற்றையாய் அதை கடப்பதை நினைத்தாலே ஜுரம் வரும் போல் இருந்தது ஜனாவுக்கு. ஜனாவின் வீட்டுக்கு வலப்பக்கமாய் சின்னதாய் ஒரு கிளப்பு கடை இருக்கிறது. அதில் முன்பக்கம் கிளப்பு கடை, பின்பக்கம் வீடு என்று வைத்துக் கொண்டிருந்தார்கள் அந்த கடைக்காரர்கள். கடைக்கார பெண் நல்ல சவுப்பி, புருஷனோ நல்ல கருப்பன். ஆம்பளைகளாக பிறந்து ரெண்டும் ரெண்டும் விதமான ஜாடையில் அம்மையும் அப்பனையும் உரித்து கொண்டிருந்தன. ஜாடை ஒழிகிறது, குணத்தில் அப்பனின் அச்சுக்கள். லேசு பகசாக அந்த வீட்டு ஆண்களின் குரல் காதில் விழும்போதெல்லாம் ஒரே அதட்டல் மயமாகத்தான் இருக்கும். ஒத்தை ஆளாய் அந்த பெண் புருஷன் அதிகாரம், பிள்ளைகள் அதிகாரம் ரெண்டுக்கும் எப்படியோ ஈடு கொடுத்து கொண்டு வாய் மூடி ஊமச்சி போல இருந்து வந்தாள். அந்த செவத்த பொம்பளைக்கும் இந்த புளிய மரத்துக்கும் ஆயுசு கால பந்தம் இருக்கிறது. அதை சொல்லத்தான் இதை சொல்லியாக வேண்டியிருக்கிறது. கேளுங்கள். அந்த செவப்பி அம்மாள் ஒவ்வொரு அமாவாசைக்கும் கழுத்து சுளுக்கு விழுவும் மட்டும் கனத்த கல்லை சுமந்து கொண்டு அந்த புளிய மரத்துக்கு கொண்டு செல்லப்படுவாள். கூட கோடாங்கி மாத்திரம் உடுக்கை அடித்து கொண்டு அந்த அம்மாவை செழித்து கொண்டு போய் உச்சந்தலை முடியில் சிலதை பிடுங்கி புளிய மரத்து நடுத்தண்டில் ஆணி அடித்து அரைந்து விட்டு வருவான். அதுக்கப்புறம் ஓரிரு நாட்கள் அந்த அம்மாள் தான் கிளப்பு கடைக்கு பக்கவாட்டில் ஒதுக்கமாயிருக்கும் சிமெண்ட் திண்ணையில் அயர்வாய் நாளில் முக்கா காலமும் படுத்தே கிடப்பாள். பள்ளிக்கு போகையில் ஒரு நாள் பாரதி அக்கா தான் சொன்னாள், இந்த அம்மாளுக்கு பேய் பிடித்திருக்கிறது என்று. தொத்திக்கொண்ட நாட்களில் இருந்தே பிடித்த பிடியில் போவானா என்கிறதாம் அந்த ரயில் தண்டவாளத்து பேய். ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஆணி அடித்து மாளவில்லையாம். பேய் பிடித்து ஆட்டும் நாட்களில் புருஷனை கிட்டே கண்டால் சங்கை பிடித்து கடித்து ரத்தம் உறிஞ்சா குறையா ஆத்திரப்படுவாளாம் அந்த சிவத்தம்மாள். பாரதி அக்காவுக்கு மட்டும் எப்படியோ எல்லாமும் தெரிந்து விடுகிறது. பியூலா டீச்சர் வீட்டுக்கு போடி என்றதும் ஜனா ஒன்பதாம் வகுப்பு பி செக்ஷனில் இருக்கும் பாரதி அக்காவைத்தான் துணைக்கு தேடி போனாள். கூப்பிட்டால் பாரதி அக்கா மறுக்க மாட்டாள்தான். ஆனால் அன்றைக்கென்று அவளுக்கு மத்தியான பீரியட்டில் கிராப் பரீட்சை வந்து தொலைக்க கணக்கு டீச்சர் ரேசைக்கு கூப்பிடப்போன ஜனாவை வயிற்றை பிடித்து கிள்ளி, ஏண்டி இந்த பட்ட பகலில் மெயின் ரோட்டோரமாக நடந்து போக உனக்கு துணைக்கு ஆள் வேணுமாக்கும்? தோலை உரிச்சு போட்டுடுவேன், உன்னோட சேர்ந்து அவளும் மட்டம் போடணுமோ? தனியாகவே போய்க்கோ, உன்னை ஒன்றும் பிசாசு பிடிக்காது, போ போ என்று துரத்தி விட்டாள் கிளாஸிலிருந்து. சியாமலா சௌமியாவை கூப்பிடலாம், யாராவது ஒருத்தர் கூட வந்திருப்பார்கள் தான். போன வாரம் ஒரு சின்ன பிரச்சனையில் இருவரோடும் சண்டை. இப்போது ஜனா கூப்பிட்டால் ரெண்டு கழுதைகளுமே மூஞ்சியை கூட திருப்பப் போவதில்லை. கேளாமல் இருப்பதே நல்லது என்று எண்ணிய மாத்திரத்தில் ஜனாவுக்கு மறுபடியும் புளிய மரத்து பேய்களின் ஞாபகம் வந்து மருட்டியது. கூடவே அங்கே நித்தியகா கடமையை ஆணி அடித்து கொண்டிருக்கும் சிவத்தம்மாள் ஞாபகமும் வந்து தொண்டை வறண்டது. கொண்டு போயிருந்த பாட்டில் தண்ணீரை கொஞ்சம் குடித்துவிட்டு மூடி கூடையில் வைத்து கொண்டாள். இது ஒன்றும் உச்சி காலமில்லை, அதனால் பேய்கள் உக்கிரமாய் ஒன்றும் இருக்க போகிறதில்ல, அதனால் தனியாக போனாலும் பரவாயில்ல என்று தனக்குத்தானே சமாதானம் சொல்லி கொள்ள பார்த்தாள். அதற்குள் ரெண்டாம் மணி அடித்து கிளாஸுக்குள் வந்த பியூலா டீச்சர் முகத்தை சுளுக்கி கொண்டு, ஏண்டி இன்னுமா நீ போகலை? கிளாஸில் எல்லாத்துக்கும் கண்ணு வலியை ஒட்ட வச்சுட்டு தான் போவ போல இருக்கே, என்னடி அக்க போருவோம் கூட, இப்போ நீ போக போறியா இல்லை பெரம்புல ரெண்டு சாத்து சாத்தணுமா என்று கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் சொல்லவே ஜனாவுக்கு அவமானத்தில் லேசாக கண்ணு கலங்கியது. இந்த டீச்சர் எப்பவுமே இப்படித்தான், பிள்ளைகள் மாட்டிக்கொண்டால் கிண்டி கிழங்கெடுக்காமல் விடவே மாட்டாள் என்று மனசுக்குள் வைது கொண்டே தன் புத்தகப் பையை மதிய சாப்பாட்டு கூடை சகிதம் பள்ளியில் இருந்து வெளியே வந்து வீட்டை நோக்கி போகும் மெயின் ரோடில் நடக்க ஆரம்பித்தாள். ஒரு அரை கிலோமீட்டர் வரை எந்த பயமும் இல்லை. மிச்சமிருக்கும் முக்கால் கிலோமீட்டர் தான் அந்த புளிய மரம் வரும். அதை எப்பாடுபட்டாவது கடந்து விட்டால் பத்து பதினைந்து நிமிட ஓட்டத்தில் வீட்டை அடைந்து விடலாம். ஜனாவுக்கு எங்காவது உட்கார்ந்து அழுதால் என்னவென்றிருந்தது. ஒரு நிமிடம் தேற்ற யாரும் இல்லை என்பதால் தயங்கிக் கொண்டே நடையை எட்டி போட்டு ரோட்டோரமாய் நடக்க ஆரம்பித்தாள். ஈசன் நோட்ஸ் கடை கடந்து போனது. Ambal medicals, Ayyanar lorry set, Kuruvikulam speaker set கடை, ரோகிணி பாத்திர கடை எல்லாம் ஒவ்வொன்றாய் தாண்டி போய்க் கொண்டிருந்தன. மெயின் ரோடில் வாகனங்கள் விரைந்தபடி இருந்தன. அப்பா இந்த நேரம் இந்த பக்கம் டிவிஎஸ் பிப்டியில் வந்தால் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று எத்தனை சந்தோஷமாய் இருக்கும். ஒரு நிமிடம் இப்படி நினைத்துவிட்டு பிறகு அவர் எப்படி இந்த நேரம் இந்த பக்கம் வர முடியும் என்ற ஏமாற்றத்தில் முகம் கசங்கினாள் ஜனா.
பக்கத்து வீட்டு செக்யூரிட்டி அங்கிள் கூட சாயந்தரமாகத்தான் இந்த பக்கம் வண்டியில் போவார். இப்போது தெரிந்தவர்கள் யாரும் போக வாய்ப்பில்லையே. ஜனா யோசித்தவாறே போய்க் கொண்டிருந்தாள். ஜெருசலம் சபை என்று போர்டு போட்ட சின்ன குடில் ஒன்று வந்தது. அங்கிருக்கும் ஒரு ஊழியக்கார பெண்ணை ஜனாவுக்கு தெரியும் என்பதால் பயத்தில் இருந்து தப்பிக்க கொஞ்ச நேரம் அங்கே நுழையலாமா என்ற யோசனை வந்தது. குடிலுக்கு அருகே போய் எட்டி பார்த்தால் அங்கே சின்ன பூட்டு ஒன்று தொங்கிக் கொண்டிருந்தது. கண்களில் ஏமாற்றத்துடன் ஜனா மேலே நடந்தாள். அடுத்த பத்தெட்டில் முத்துமாரியம்மன் கோயில் வரும். இந்நேரம் கோயில் பூட்டியிருக்கும். அடுத்து சிஎஸ்ஐ நடுநிலை பள்ளிக்கூடம் ஒன்று வரும். அதை தாண்டினால் வெறும் பொட்டல்தான். கொஞ்சம் தூரத்துக்கு வீடுகளே இருக்காது. அப்புறம் அந்த புளிய மரம். அதை கடந்தால் போதும், பதினைந்து நிமிஷத்தில் வீட்டுக்கு போய்விடலாம். சிஎஸ்ஐ பள்ளிக்கு நேராக வருகையில் ஒரு ஈ குஞ்சை கூட காணும் பள்ளி மைதானத்தில். மட்ட மத்தியானத்தில் பிள்ளைகள் பாடம் கவனிப்பது போல புத்தக மறைப்பில் கண்ணை திறந்த வாக்கில் தூங்குகிறார்களாக்கும் தன்னை போலவே என்று நினைத்து கொண்டே அடுத்த எட்டை எடுத்து வைக்க பலமாக யோசித்து கொண்டு சாலையின் வலமும் இடமும் பார்த்து கொண்டிருந்தாள். தூரத்தே ஒரு லாரி தவிர்த்து வேறு எந்த ஒரு அரவத்தையும் காணும் சாலை நெடுக. கூப்பிடு தூரத்தில் புளிய மரம். சுற்றுப்புறம் பெருத்த அமைதியில் உறைந்திருந்தது. வெயிலில் உறங்கும் பாவனையில் மரங்களின் இலைகள் கூட அசையக் காணும். புளிய மரம் நெருங்க நெருங்க கிளைகளில் காய்ந்து சருகாகி போன செவ்வந்தி மாலைகள் கண்ணுக்கு புலனாகின. இசக்கிக்கு படைத்திருக்கக்கூடும் யாரோ. உடைந்த பாட்டில்கள் ஒரு பக்கம் ஓரமாக கிடந்தன. இன்னும் கொஞ்சம் நெருங்க தண்டில் அடிக்கப்பட்டிருந்த ஆணிகள் கண்ணில் அறைந்தன. ஆணிகளைக் கண்டால் உள்ளபடிக்கு பயம் இருக்கும் இடத்தை விட்டு பெருங்கொண்டதாய் எழுந்து ஆட ஆரம்பித்து விடுகிறது. என்னவோ ஆணிதான் தன் உச்சந்தலையிலே அடித்தாற்போல. சாலை வீதிக்கொப்ப இடப்பக்கமாகவே சென்று கொண்டிருந்த ஜனா என்னவோ புளிய மரத்தின் கண்ணில் மண்ணை தூவிய பாவனையில் பதுங்கி பதுங்கி வலதுபுறத்திற்கு மாறிக்கொண்டாள். வலதுபுறத்து ரோட்டோரம் ஒரு வயிற்றி போன ஓடையுண்டு. சில நேரங்களில் ஆடு மாடுகள் நாய்கள் அங்கு ஒதுங்கும். அதன் அருகே ஏதோ ஒரு தண்ணீர் திட்டத்தின் கீழ் பதிக்கப்பட வேண்டிய பெரிய குழாய்கள் கடந்தன. பேய் பயத்திலும் பெரிய பயமாக இருப்பது நாய் பயம் வேறு. தெருநாய்கள் பெருத்து போன நாட்கள் அவை. ஜனா அந்த ஓடை விளிம்பு வரை போகாமல் அதை ஒட்டிக்கொண்டே தன் வீட்டை பார்த்து சலனத்தோடு நடக்கையில் சலனமே இல்லாமல்தான் ஓடும் வெயிலும் காய்ந்து கொண்டிருந்தன. வியர்த்து வழிந்த முகத்தை புறங்கையால் துடைத்து கொண்டு எட்டு குயர் பத்து குயர் நோட்டுகளும் புத்தகங்களும் திமிரிய தன் பையை திணறலுடனே தோள் மாற்றி போட ஒரு நிமிடம் நின்றவள் தனக்கு பின்புறம் இருந்து முன்னோக்கி நீண்ட பெரிய நிழலைக் கண்டு சன்ன விதிப்புடன் திடுக்கிட்டு போனாள். ஐயோ, பேய் தான் வந்துடுச்சா? கழுத்தின் ஓம் சக்தி டாலரை கையிருக பற்றி கொள்ள கண்களை இறுக மூடிக்கொண்டு ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி என்று முணுமுணுத்து கொண்டே அலா குறையாக ஆணி அடித்தாற்போல் அசையாது நின்றவள் இமைகளின் மேல் நிழல் நீங்கி வெள்ளை வெயில் சுடவும் மீண்டும் கண்ணை திறந்தாள். பேயும் முனியும் தான் உள்ளே சதா எட்டி எட்டி பார்த்து அரட்டி கொண்டிருக்கின்றனவே. ஆனால் அந்த நிழல் பேயும் இல்லை முனியும் இல்லை. பக்கத்து கிளப் கடையின் சொந்தக்காரி அந்த சிவத்தம்மாளின் கருத்த புருஷன்தான் ஜனாவை தாண்டி கொண்டு ரோட்டில் போய்க் கொண்டிருந்தான்.
போன மூச்சு திரும்பி வந்தது. வீட்டுக்குத்தான் போகிறான் போலும். இந்த ஆளை தொடர்ந்து போனால் போதும் வீடு வரை. அப்பாடா என நிம்மதி பெருமூச்சுடன் அவன் பின்னே நடையை எட்டி போட போகையில் பின்னால் மறுபடி கொலுசு சத்தம். ஏதுடா துன்பம் என்றென்னும் முன் ஓடைபுறத்து குழாய் ஒன்றில் இருந்து நாயலாக்ஸ் சேலை இழுத்து விட்டு கொண்டவளாய் பெட்டிக்கடை மீனாட்சி ஜனாவுக்கு பின்னால் நடந்து வந்து கொண்டிருந்தாள். அப்பாடி, இனி பயமே இல்லை. ஒற்றைக்கு ரெண்டு பேர் துணை கிடைத்த பின் என்ன பயம்? முன்னால் போய்க் கொண்டிருந்த கருப்பன் ஒரு நிமிஷம் திரும்பி ஜனாவை பார்த்து சிரித்தான். பதிலுக்கு ஜனாவும் சிரித்து வைத்தாள். ஒரு வழியாய் வீடு வந்தது. புத்தகப்பையை மூலையில் கடாசி விட்டு ஓட்டமாய் போய் அம்மாவிடம் தான் புளிய மரத்தை கடக்கப்பட்ட கஷ்டத்தை எல்லாம் சொன்னால்தான் மனசாரும் போல் இருந்தது அவளுக்கு. துவைக்கும் கல் மேடையில் சாய்ந்து கொண்டு அம்மா சோப்பு போட போட நுரை குமிழிகளை கிள்ளி கிள்ளி உடைத்து கொண்டே இவள் சொல்ல சொல்ல சன்ன புன்னகையோடு கேட்டுக்கொண்டே வந்த அம்மா கடைசியில் கருப்பனையும் மீனாட்சியும் பற்றி சொல்லும்போது மட்டும் கலுக்கென்று சிரித்து, ம் அப்போ நிஜ பேய் கூட பயமில்லாமல் நடந்து வந்தேன்னு சொல்லு என்றவாறு பிழிந்த துணிகளை உலர்ந்த கொடி பக்கமாக நகர்ந்தாள். நிஜ பேய்களா? ஏம்மா? ஜனாவின் முதிராத குழந்தை முகம் கேள்வியில் அம்மா யோசனையுடன், அது ஒன்றும் இல்லை, பாட்டி கேப்பமாவு சீடை பண்ணியிருக்கா, போய் தின்னுட்டு கண்ணுக்கு மருந்து வாங்கிக்கிட்டு வர சொல்லி அப்பாவுக்கு போன போடு போ என்று பிளாஸ்டிக் வாளியுடன் கிணற்று பக்கம் குளிக்க தண்ணீர் இறைக்க போய்விட்டாள். அன்றைக்கு அமாவாசை. சிவத்தம்மாள் வழக்கம் போல் புளிய மரத்தில் ஆணி அடிக்க கிளம்பிக் கொண்டிருக்கிறாள் என உடுக்கை சத்தம் உரக்கச் சொல்லிக் கொண்டிருந்தது ஊருக்கும் ஜனாவுக்கும்.